தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி பார்க்கணும் நன்றி சொல்ல வேண்டும் சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போகணும் வாக்கு முழுவதும் வேற ஆசையே இல்லை. எப்படி பார்க்கணும் நன்றி சொல்ல வேண்டும் சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போகணும் வாக்கு முழுவதும் வேற ஆசையே. அலையாம நினைத்து கொண்டு கலையாம காத்து கொண்டு குருவின் பிறக்க செய்தி பத்திரமா என்று சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமா என்ன சுமந்து அலையாம நினைத்து கொண்டு கலையாம காத்து கொண்டு குருவின் பிறக்க செய்து பத்திரமா என்ன சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமா என்ன எலும்புக உருவாகல, நரம்புக உருவாகல, தசைந்த உருவாகல, தரிசனம் உருவானது. தாய் கருவிலே தரிசனம் உருவானது. ஆமென்.